மராட்டிய மாநிலத்தில் கோலோச்சி வரும் சாமியார் ஒருவர் தன்னை நாடி வரும் இறை அன்பர்களின் செல்போனில் உளவு பார்க்கும் செயலியை பதிவேற்றம் செய்து அதன் மூலம் பணம் பார்த்தது மட்டுமின்றி ஆபாச அத்துமீறல்களை அரங்கேற்றி வந்ததும் அம்பலமாகியுள்ளது.
மராட்டிய மாநிலம் பாவ்தான் பகுதியில் தன்னிடம் தெய்வீக சக்தி இருப்பதாக கூறி 29 வயதான பீம்ராவ் தம்தார் என்பவர் மாந்திரீகம் செய்து பல பல மகிமைகளை புரிந்து வந்துள்ளார். குறி சொல்வதற்கு முன் தன்னிடம் வரும் பக்தாக்களின் செல்போன்களை தனது ஊழியர்கள் மூலம் வாங்கி வைத்துக் கொண்ட பிறகே பக்தாக்களை சந்திப்பது சுவாமிஜியின் வழக்கம். அப்போது பக்தாக்கள் ஒப்படைக்கும் செல்போன்களில் ரகசிய செயலி ஒன்றை பதிவேற்றம் செய்து விடுவார் பீம்ராவ் சுவாமிஜி. இதன் மூலம் பக்தாக்களின் கேமரா, மைக்ரோபோன் மற்றும் GPS ஆகியவற்றை தொலைவில் இருந்தே சுவாமிஜி கண்காணித்துக் கொண்டிருப்பார். பின்னர் தன்னிடம் வரும் பக்தாக்களை நோக்கி அவர்களின் உடைகள், இருப்பிடம் மற்றும் அன்றாட நடவடிக்கைகளை துல்லியமாக எடுத்துரைப்பார். இதன் மூலம் நாளுக்கு நாள் இவரது பக்தாக்களிடம் சாமியார் மீதான நம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே போனது. இது ஒரு புறம் இருந்தாலும் தன்னிடம் வரும் இளம் ஆண் பக்தாக்களை விலைமாதர்களுடன் ஆலிங்கனம் கொள்ளச் செய்து அதை செல்போன் மூலம் கண்டு ரசிப்பதையும் சுவாமிஜி வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். இந்த நிலையில் பக்தாக்களில் ஒருவர் தனது செல்போன் வழக்கத்தை விட அதிகமாக சூடாகி வருவதை கவனித்து அதை ஒரு கடைக்காரரிடம் கொடுத்துள்ளார். அப்போது பக்தாவின் செல்போனுக்குள் உளவு பார்க்கும் செயலி ஊடுருவி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த பக்தா காவல்துறையில் புகார் அளிக்க போலீசார் அந்த போலி பாபாவை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று தற்போது புளியோதரை ஊட்டி வருகின்றனர்.